ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவண்சடகோப ஸ்ரீ ரங்கநாத ஷடகோப யதீந்திர மகாதேசிகாய நமஹ. அடியேன் திருவகீந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். 18/01/2026 தை மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தை அமாவாசை வருது. அன்னைக்கு பித்திருக்கள் இல்லாதவாள்லாம் தர்ப்பணம் பண்ண வேண்டிய நாள். அன்னைக்கு உண்டான சங்கல்பம் அடியை நிதானமாக சேவிக்கிறேன். அதை எல்லோரும் கிரமமாக அனுஷ்டித்து பெரியவாளுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன். பித்திருக்கள் காரியத்தை எதாக இருந்தாலும் சிரார்த்தங்கள், மாசப்பிறப்பு, அமாவாசை, இது எதாக இருந்தாலும் தயவு செய்து விடாமல் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம குடும்பத்துக்கு க்ஷேமமாக இருக்கும். பசங்கள்லாம் நல்லா சந்தோஷமாக வம்சவிருத்தியோட சந்தோஷமாக இருப்பாள். நாம் புண்ணியம் பண்ணாதான் நம்ம குடும்பத்துக்கு க்ஷேமமாக இருக்கும். ஆகவே பெரியவாளுடைய ஆசீர்வாதம் பிரதானமாக முக்கியம். ஆகவே பித்திருக்கள் காரியத்தை யாரும் விட வேண்டாம். அடியன் இப்போ சங்கல்பம் அடியன் நிதானமாக சேவிக்கிறேன். எல்லோரும் கிரமமாக அனுஷ்டிங்கோ. கார்த்தால எழுந்து தீர்த்தா மாறிட்டு கிரகஸ்தாலெல்லாம் பஞ்சகச்சம் உடுத்திண்டு 12 திருமண் தரிச்சுண்டு அனுஷ்டானத்தை முடிச்சிருங்கோ. முதல்ல சந்தியாவந்தனத்தை முடிச்சுட்டு தான் அடுத்த காரியங்கள் பார்க்கணும். அப்போ தான் அதுக்கு பலன் உண்டு. ஆகவே அனுஷ்டானத்தை முதல்ல சந்தியானத்தை முடிச்சிருங்கோ. முடிச்சுட்டு 2 தடவை ஆச்சமனம் பண்ணுங்கோ. ஆச்சமனம் பண்ணிட்டு 3 புல் ஆசனம் போட்டுக்குங்கோ, 3 புல் பவித்திரம் போட்டுக்குங்கோ, 3 புல் இடுக்கு புல் விரலை இடுக்கிக்கோங்க. இடிச்சிட்டு பிராணாயம் பண்ணுங்க. பிராணாயம் முடிஞ்ச உடனே மடத்து சீஷாலாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவதே பக்தஜன ஆர்த்திகம் துகு பிதிருத்வம் அங்கேஷு அவிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. அஸ்மத், இப்போ எல்லாரும் சொல்லலாம், கை கூப்பிட்டு சொல்லுங்க. அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ.
ஸ்ரீமான் வெங்கட நாதார்யः கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சார்ய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. குருभ्यः தத்குருभ்யश्च நமோ வாகம் அதீமகே விரணீமகே ச. தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைः சர்வ பரிச்சதைः விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவः பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் ध्यायेत् சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்விரத வக்த்ராத்யாः பாரிஷத்யாः பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பூணலை பிராச்சீனாவதி போட்டு தொட மேலே கை வச்சுக்கோங்க. ஹரி கோவிந்த் தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோः ஆஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோः தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ मकरमासे कृष्णपक्षे अमावास्यायां पुण्यतिथौ பானுவாசர பூர்வாஷாடா நட்சத்திர, பூராடம் வந்து 11:33 வரல இருக்கு. அதுக்குள்ளே பண்ணுறவா பூர்வாஷாடா நட்சத்திர யுக்தாயாம் அப்படின்னு சொல்லிக்கணும். 11:33 மேலே பண்ணுறவா உத்தராஷாடா நட்சத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணு யோக ஸ்ரீ விஷ்ணு கரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. பூனலை திருப்பி உப்பு போட்டு க்ஷேத்திர பெருமாள்லாம் தியானம் பண்ணிங்கோ. ஸ்ரீரங்க க்ஷேத்ரே பிரணவாகார விமான சாயாயாம் ஸ்ரீ ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராக க்ஷேத்ரே ஆனந்த நிலைய விமானச்சாயாயாம் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ சத்யவிரத க்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான சாயாயாம் ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்த சத்வ விமான சாயாயாம் தரங்க முகநந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ அயோத்திய க்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ. அவ பூர்வீகம் சொந்த ஊர் எதுவோ அங்கே இருக்கிற தாயாரோட பெருமாளையும் தியானம் பண்ணிட்டு பிரார்த்தயித்வா அப்படின்னு சொல்லிட்டு பூணில் திருப்பி பிராச்சீனாவதி போட்டு தொடமேல கை வச்சுங்கோ. ஸ்ரீ பகவதே ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம். தென்கல சம்பிரதாயமாக இருந்தால் ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிங்கோ. ஸ்மார்த்தாளாக இருந்தால் ஸ்ரீ பரமேஸ்வர பிரியத்தர்த்தம் அப்படின்னு சொல்லிங்கோ. சொல்லிட்டு அவ அவ கோத்திரம் சொல்லிங்கோ. கோத்திராணாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவ 3 பேர் சொல்லிங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபாணாம் மம பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் பிரபிதாமகானாம். அடுத்து அம்மா பேர், பாட்டி பேர், கொள்ளு பாட்டி, அவ 3 பேர் சொல்லிங்க.
மம மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். அடுத்தது அம்மாவோட அப்பா அவ கோத்திரம் சொல்லிங்க. கோத்திராணாம் அம்மாவோட அப்பா, அம்மாவோட தாத்தா, அம்மாவோட கொள்ளு தாத்தா, அவ 3 பேர் சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபாணாம் மம மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம். அடுத்தது அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி, அவ 3 பேர் சொல்லிங்க. அஸ்மத் மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் வர்க்கத்வய புத்ரூணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ஷ ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷே அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரலில் இருக்க இடுக்கு புல்ல தெற்கு பக்கம் விட்டுடுங்க. விட்டுட்டு பூனையில் திருப்பி உபவீதி போட்டுக்குங்க. உபவீதி போட்டுட்டு கையை கூப்பிட்டு சாத்விக தியாகம். பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்வய புத்ரீணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகாலே தர்ஷ ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு சாத்விக தியாகம் பண்ணிட்டு பூணுல திருப்பி பிராச்சீனாவதி போட்டுட்டு தர்ப்பணம் ஆரம்பிச்சு பண்ணுங்கோ. எல்லாரும் தயவுசெய்து கிரமமாக பண்ணுங்கோ. பெரியவாளோட ஆசைத்தை பரிபூர்ணமாக அடையலாம். அடியன் தாசன்.